ஒரு முக்கியமான ரகசியத்தை உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். ஒரு முக்கியமான ரகசியம் என்ன அப்படின்னா, எத்தனை பேர் ஐஏஎஸ் ஆக போறீங்க அப்படின்னு யாரா இப்ப நான் கேட்கல, சரி கேட்கிறேன். எத்தனை பேர் ஐஏஎஸ் ஆக ஆசைப்படுறீங்க? Come on. I A S very few counts. I P S, I P S very few count. And then teachers, teachers very few count. Doctors, doctors ah very few count. Engineers, engineers okay few counts. Okay, மற்றவங்களாம் இதே மாதிரி வேற வேற ஃபீல்டுக்கு போக ஆசைப்படுவீங்க. ஆனால் இப்ப நான் கேள்வி கேட்டேன், நீங்க கை தூக்குனீங்க. இந்த கேள்விக்கான விடையை தயவு செய்து இந்த அரங்கத்துக்கு வெளியில போகும்போது யார்கிட்டையும் பேசாதீங்க. குறிப்பாக உங்களுடைய நண்பர்களிடம் பேசாதீர்கள், உங்களுடைய உறவினர்களிடம் பேசாதீர்கள், அல்லது மற்ற பெரியவர்களிடம் தம்பி அல்லது பாப்பா நீங்க என்னவாக போறீங்க அப்படின்னு கேட்டா, நான் ஐஏஎஸ் ஆக போறேன், நான் ஐபிஎஸ் ஆக போறேன். Please don't don't share your vision, don't share your ambition to anybody else except your parents. உங்களுடைய பெற்றோர்களை தவிர வேறு யாரிடமும் அதை பகிர்ந்து கொள்ளாதீர்கள். இதை நீங்க எத்தனை பேர் ஒத்துப்பீங்க அப்படின்னு தெரியல. ஏன் நான் அதை சொல்றேன் அப்படின்னா, நம்ம கூடவே இருந்துக்கிட்டு நீ ஆயிருவியா, ஐஏஎஸ் ஆகிறத பாரு, நீ ஆயிருவியா, ஐபிஎஸ் ஆகிறத பாரு அப்படின்னு சொல்லி நம்மள டீக்ரேட் பண்ணி, டிஸ்கரேஜ் பண்ணி, நெக்லெக்ட் பண்ணி, டோட்டலா நம்ம என்ன ஐடியா வச்சிருந்தோமோ அந்த ஐடியாவை விட்டு வெளியில போறதுக்கு, அல்லது அந்த ஐடியாவை விட்டுட்டு வேற ஏதோ ஒரு இடத்துக்கு போறதுக்கான அத அந்த ஒரு நிலைக்கு நம்மளை கொண்டு வந்துருவாங்க. தயவு செய்து நீங்கள் என்னவாக ஆசைப்படுகிறீர்களோ அந்த சிந்தனையை, நான் என்னவாக விரும்புகிறேனோ அந்த சிந்தனையை தயவு செய்து மாணவர்களே, மாணவிகளே, உங்க மனசுக்குள்ளேயே வச்சிருந்து அதை சாதிப்பதற்கு என்ன செய்யணுமோ, எத்தனை வழிகள் இருக்கோ. இன்னைக்கு காலையில இருந்து நிறைய பேர் நிறைய விஷயம் சொல்லியிருக்காங்க. இத்தனை படி நிலைகளையும் நீங்க மனசுக்குள்ள வச்சு ஹார்ட் ஒர்க் பண்ணி அதை அச்சீவ் பண்ணுங்க. அப்போ போய் சொல்லுங்க, என்ன திடீர்னு ஐஏஎஸ்ன்ற ஓ பிளான் என்ன வந்துச்சு அப்படின்னு யாராவது கேட்பாங்க இல்லையா? அப்ப சொல்லுங்க, அப்ப சொல்லுங்க. அப்போ தலை நிமிர்ந்து சொல்லுவாங்க, நம்மகிட்ட இல்ல மத்தவங்ககிட்ட போயிட்டு நான் தான் அவனுக்கு ஐடியா கொடுத்தேன், நான் தான் அவனுக்கு ஐடியா கொடுத்தேன், நீ உன்னால முடியும், நீ ஐபிஎஸ் ஆகு, நீ நல்லா டாக்டர் ஆகு, அல்ல இன்ஜினியர் ஆகுன்னு நான் தான் அப்ப இருந்து சொல்லி சொல்லி வந்தேன், அதான் வந்துட்டான் அப்படின்னு சொல்லி அப்ப பெருமைப்படுவார்கள். சற்றும் நீங்கள் அதற்காக வருத்தப்படாதீர்கள் எதிர்காலத்தில், சற்றும் கவலைப்படாதீர்கள் எதிர்காலத்தில். ஏன்னா உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் நீ என்னவாக ஆசைப்படுகிறாய், ஆசைப்பட்டாய் ஆசைப்பட்டாய் என்று. அதனால நீங்க இதை எல்லாத்தையும் மனசுல வச்சுக்கோங்க. இறுதியான ஒரு மாற்றத்திற்கான நேரம் இது, மாற்றத்திற்கான நேரம். மாற்றம் எப்போ வரும், எப்படி வரும், நோபடி நோஸ், யாருக்குமே தெரியாது. அதே போல வரக்கூடிய மாற்றத்தை எவராலும் தடுத்து நிறுத்த முடியாது. இப்போ நீ வந்து இன்னைக்கு டிசைட் பண்ணியிருக்க, எழுநூறு பேர் பத்தாயிரம் பேர்ல ஒரு தௌசண்ட்குள்ள இங்க இருக்கிறீங்க. நீ வர்றதை யாராவது தடுக்க முடிஞ்சுதா? இந்த விழாவிற்கு, இந்த நிகழ்விற்கு வர வந்த உங்களை யாராவது தடுத்தாங்களா? தடுக்க முடியல. Because மாற்றம் உனக்குள்ள இருக்கு, உனக்குள்ள மாற்றம் இருக்கு. அந்த மாற்றம் உனக்குள்ள வந்திருக்கு. இன்னொரு சீக்ரெட் சொல்றேன். முதல்ல சொன்ன மாதிரி நீங்க நீங்க நம்புறதை விட நீங்க நம்புறதை விட நீங்க மிக சிறந்த மிக பெரிய புத்திசாலி. நீங்க எவ்வளவு நம்புறீங்களோ, நீங்க நம்புறதை விட நீங்கள் திறமைசாலிகள். நீங்க எவ்வளவு நம்புறீங்களோ உங்களை, நான் சொல்றது உங்களை அப்படின்னு சொல்லி சொல்றதுனால எல்லாத்தையும் அல்ல யாரையும் அப்படி இல்லை, இண்டிவிஜுவல். நீங்க உங்களை நம்புறதை விட நீங்க மிக சிறந்த அறிவாளிகள். அப்ப மிகச்சிறந்த அறிவாளிகளாக, திறமைசாலிகளாக, புத்திசாலிகளாக இருக்கக்கூடிய நீங்கள் மாற்றத்திற்காக காத்து கொண்டிருக்கிறீர்கள். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம், இந்த உலகத்துல அல்லது இயற்கையின் படைப்புகள்ல ஒரு முக்கியமானது நட்சத்திரம். நட்சத்திரத்தை பகல்ல பார்க்க முடியுமா? நட்சத்திரத்தை பகல்ல பார்க்க முடியுமா? முடியாது. நட்சத்திரத்தை எப்ப பார்க்க முடியும்? நைட்டுன்னு சொல்றதை விட இருட்டுன்னு சொல்லலாம். இருள் இருந்தா மட்டும்தான் நட்சத்திரம் ஒளிரும். இந்த இருள் சூழ்ந்த உலகத்துல இருளா இருக்கக்கூடிய, அதாவது நான் சொல்லக்கூடிய இருள்ன்றது வேற வேற வேற. இப்படிப்பட்ட இருளான ஒரு உலகத்துல நீங்கள் ஒவ்வொருவரும் நட்சத்திரங்களாக எதிர்காலத்தில் மின்னப் போகிறீர்கள். அதற்கு நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய, தேர்ந்து கொள்ள இருக்கக்கூடிய அல்லது அல்ல முடிவெடுத்திருக்கக்கூடிய உங்களுடைய உயர்கல்விக்கான அந்த பாதையானது நிச்சயமாக உங்களை நட்சத்திரங்களாக மாற்றும். ஏனென்றால் நீங்கள் சாதிக்க பிறந்தவர்கள், சாதிக்க பிறந்தவர்கள். வெற்றி மட்டுமே உங்களுக்கு சொந்தம், வெற்றி மட்டுமே உங்களுக்கு சொந்தம், வெற்றி மட்டுமே உங்களுக்கு சொந்தம், வெற்றி மட்டுமே உங்களுக்கு சொந்தம், வெற்றி உங்களுக்கு மட்டுமே சொந்தம், வெற்றி மட்டுமே உங்களுக்கு சொந்தம். நன்றி, வணக்கம்.